வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி என்பராசாகிய நான் இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன். இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், உண்மையிலே எமது தாயத்தில் உள்ள மக்களும் புலத்தில் உள்ள மக்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அதாவது இப்போ கடந்த முன்தினம் இப்போ பேசும் பொருளாக போய் கொண்டிருக்கிற விடயம், இலங்கை தமிழரசு கட்சியினரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா வந்து ஒரு சந்திப்பு மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது இப்போ விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது மட்டுமில்லை, பேசும் பொருளாக இப்போ முழு செய்திகள்லையும் ஊடகங்கள்லையும் அதான் போய் கொண்டிருக்குது. அதாவது எவ்வாறென்றால், இலங்கை தமிழரசு கட்சி தேடி போய் சிறு தியேட்டரிலே ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுடன் சந்தித்து ஒரு உடன்பாடு வச்சிருக்கின்றார்கள், யாழ் மாநகர சபை ஆட்சி அமைப்பது மூலமாக. அதுக்கு மக்கள் கடும் விமர்சனங்களை வச்சிருக்கின்றார்கள். உண்மையிலே கடந்த காலங்களிலே துரோகி டக்ளஸ் தேவானந்தா அவரை போய் தமிழரசு கட்சி சந்திச்சு இவ்வாறு எப்படி பேச்சுவார்த்தை நடத்த முடியும், அவரையோட என்னென்று கூட்டு சேர்ந்து யாழ் மாநகர சபையை அமைக்கிறதுக்கு தமிழரசு கட்சி தமிழ் மக்களில் வாக்கை எடுத்து வாக்கு அங்கீகாரத்தை எடுத்து என்ன எவ்வாறு இப்படி செயல்பட முடியும், தங்களோட தாந்தோண்டித்தனமான முடிவோடு தமிழரசு கட்சி மக்களில் அங்கீகாரத்துடன் மக்கள்கிட்ட அங்கீகாரம் பிறக்கல மக்களை பற்றி சிந்தித்து மக்களில் விடயத்தை மக்களோட கொள்கைக்கும் விடயத்துக்கும் மாறாக நாங்கள் செயல்பட மாட்டோம் என்ற விடயத்தை வச்சு மக்கள்கிட்ட வாக்கெடுத்துட்டு அதுக்கு பிறகு தமிழரசு கட்சி தங்களோட கட்சி தீர்மானத்தின் அடிப்படையில் தான் தாங்கள் இவ்வாறான முடிவுகளை எடுத்து சந்திப்பதாகவும் சுமந்திரன் அவர்கள், தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படும் சுமந்திரன் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே உண்மையில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஒரு இடையிலே ஒரு உடன்பாடு வச்சு யாழ் மாநகர சபை அமைப்பதை இட்டு எங்களுடைய தமிழ் மக்கள் குழம்புவதற்கு இப்போ சொல்லப்போனால் பெரிய அளவு வித்தியாசம் இல்லை. என்ன காரணம்ண்டா, இன்றைக்கு இப்போ துரோகி என்று சொல்ல போனால் இன்றைக்கு துரோகி என்று ஆரையும் குற்றம் சாட்டி நேரே சுட்டி காட்டி சொல்கிறது எங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. அதாவது விடுதலை புலிகளாகிய எங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. ஏன்னா எங்களுக்குத்தான் துரோகம் செய்தவர்கள். இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கலாம், டெலோவாக இருக்கலாம், பிளட்டாக இருக்கலாம், இனி இப்போ இபிஆரில் இருக்கலாம், ஏனைய கட்சிகளையும் விட இராணுவத்தோடு இருந்து செயல்பட்ட ஏனைய அரசியல்வாதிமாரும் இன்றைக்கு வந்து நீல அல்பர்ட் துரையப்பா உட்பட, லக்ஷ்மண் கதிராமர் உட்பட, நீலன் திருச்செல்வன் உட்பட, இந்த அப்போ மாறி வருகின்ற அந்த சுமந்திரன் உட்பட, அப்போ இவர்களெல்லாம் எங்களுக்கு தான், எங்களோட போராட்டத்துக்கும் எங்களுக்கு தான் துரோகம் செய்தவர்கள். அந்த அடிப்படையில் துரோகி என்று சொல்லி சுட்டி காட்டக்கூடிய ஆட்கள் நாங்கள் தான். அதுக்காக மக்கள் சொல்லலாம். ஆனால் மக்களால் இப்போ அரசியலில் அங்கீகாரம் பெற்றிருக்கின்ற அரசியல்வாதிமார் இப்போ யாருமே துரோகி என்று சொல்லிடலாம். இப்போ இன்றைக்கி கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம், அல்லது திரு அடைக்கலநாதனாக இருக்கலாம், அல்லது சித்தார்த்தன் அவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி இப்போ ஏனைய அரசியல் கட்சிகளாக இருக்கலாம். இது டக்ளஸ் துரோகியோட போய் இவங்க கூட்டி சேர்ந்துட்டாண்டு இதே விமர்சனத்தை தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் கடந்த காலங்களிலே செல்வம் அடைக்கலநாதன் ஆக்கள் கூட்டி சேர்ந்ததை விட்டு சங்கு கட்சிக்கு அதாவது ஜனநாயக தேசிய மக்கள் கூட்டணியிலே அவர்கள் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைச்சதை விட்டு சைக்கிள் கட்சியினர் மக்கள் முன்னணியினர் கடும் விமர்சனத்தை வச்சிருந்தார்கள். ஒரு விபச்சார கட்சி அவர்கள் வந்து கடந்த இந்தியா இராணுவத்தோடு இலங்கை அரசாங்கம் வரும் வரைக்கும் துரோகம் செய்தவர்கள். என்ன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இவர்களுடன் நாங்கள் ஒருபோதும் இணைஞ்சு செயல்பட முடியாதுன்னு சொல்லி இப்போ செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் அப்போ என்ன தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் ஆகிய அவர் வந்து கடும் குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தார். இன்றைக்கு அவர்களை வந்து இன்றைக்கு ஜனநாயக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோட சேர்ந்து கூட்டி சேர்ந்து இப்போ ஆட்சி அமைக்கிறதுக்கு முன் வந்திருக்கின்றார்கள். அப்போ அந்த அடிப்படையில் ஒருவர் ஒருவர் நீங்கள் துரோகி என்று சொல்லிட்டு அப்புறம் நீங்களே ஒன்று சேர்றீங்க. அப்போ அந்த அடிப்படையில் இப்போ வடமாகாணத்தை பொறுத்தலையில் 3இல் 2 பெரும்பான்மை, அதாவது அதிகூடிய ஆசனத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற தமிழரசு கட்சி. அப்போ தமிழரசு கட்சியில் வந்து 13 ஆசனம் என்றால் அவங்க ஏதோ ஒரு கட்சியோட கூட்டு சேர்ந்து 3இல் 2 பெரும்பான்மை யாழ் மாநகர சபை ஆட்சி அமைக்கணும். அது தமிழ் கட்சிகளாக இருக்கணும். அப்போ இன்றைக்கு கிழக்கு மாகாணத்தை பொறுத்தலையில் இப்போ நான் என்னத்த விஷயத்தை சொல்ல வாரேன்டா, என்ன இன்பராசா கதைக்கு டக்ளஸ் தேவானந்தாக்கு ஆதரவா இல்லை சுமந்திரனுக்கு ஆதரவாண்டு? சுமந்திரனுக்கும் ஆதரவு இல்லை, டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஆதரவும் இல்லை, அதே டைமில் சைக்கிள் கட்சிக்கோ சங்கு கட்சிக்கோ யாருக்குமே ஆதரவு இல்லை. ஆனால் பொதுவான கருத்தை நாங்கள் புலிகளாகிய நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கு கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியோட தமிழரசு கட்சி உடன்பாடு வச்சா சில சில பிரதேச சபை மாநகர சபையிலே ஆட்சி அமைச்சிருக்கின்றார்கள். அது இப்போ உண்மையில் அப்படி ஒப்பிட்டு பார்க்கின்ற வேளையில் இன்றைக்கு முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்கு தமிழரசு கட்சி என்று சொல்லி நம்ம கிழக்கு மாகாணத்தில் ஒப்பிட்டு பார்க்க வடமாகாணத்தில் டக்ளஸ் வந்து பெரிய ஒரு ஆளாக தெரியல எங்களுக்கு. டக்ளஸ் வந்து செய்த துரோகம். ஆனால் இன்றைக்கு வந்து அதே மாதிரி இப்போ சுமந்திரன் செய்கிற துரோகம். ஆனால் யாழ் மாநகர சபையிலே முடிவெடுக்க வேண்டிய தேவை தமிழர்கள் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து 3/2 பெரும்பான்மையாக சேர்ந்து யாழ் மாநகர சபை மேயராக ஒரு ஆளை தீர்மானிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இப்போ ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தமிழரசு கட்சியோட ஒரு பேச்சுவார்த்தை செய்திருந்தார்கள். அது தங்களோட கொள்கை ரீதியிலான உடன்பாட்டுக்கும் தமிழரசு கட்சி கொள்கை ரீதியிலான உடன்பாட்டுக்கும் எந்த விதமான ஒரு இணக்கப்பாடும் இல்லை என்று சொல்லி அதிலிருந்து வேறுபட்டு பிரிஞ்சு கொண்டு ஜனநாயக தமிழ் தேசிய மக்கள் கூட்டணியோட போய் இப்போ மக்கள் முன்னணியினர் கூட்டு சேர்ந்து 3/2 பெரும்பான்மையாக யாழ் மாநகர சபை ஆட்சி அமைக்கிறதுக்கு சேர்ந்திருக்கின்றார்கள். அப்போ இந்த அடிப்படையில் அப்போ அந்த தமிழரசு கட்சி ஈழ மக்கள் என்ன EPDP-யினரிடம் வந்து ஒரு பேச்சுவார்த்தையை செய்து யாழ் மாநகர சபையை கைப்பற்றுவதற்காக தாங்கட தரப்பில் தான் மேயராக இருக்கணும்னு தமிழரசு கட்சி இதில் ஒரு முடிவு எடுத்திருக்கு. அப்போ இவங்கள் எல்லாரும் ஆறு யாழ் மாநகர சபையை கைப்பற்றுறது, ஆறு யாழ் மாநகர சபைக்கு மேயராக வாரன்றதில் தான் கங்கணம் கட்டி ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் கட்சிகள் எல்லாரும். அப்போ அந்த அடிப்படையில் ஆறும் தமிழ் கட்சிகள் எல்லாரும் துரோகங்களுக்கு அப்பால, துரோகம் தான், துரோகம் என்று சொல்ல வேண்டிய சுட்டி காட்ட வேண்டியாக நாங்கள் புலிகளாகிய நாங்கள்டா ஒட்டுமொத்த போராளிகளும் சுட்டி காட்டலாம். ஏன்னா போராளிகளுக்குத்தான் துரோகம் செய்தவங்கள், புலிகளை அழிக்கணும் என்று தான் இலங்கை அரசாங்கத்தோட போய் நின்றவர்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி டக்ளஸ் தேவானந்தா இருக்கலாம், ஏனைய சித்தார்த்தன் உட்பட பிள்ளாட்டா இருக்கலாம், எல்லாரும் புலிகளை அழிக்கணும் என்று புலிகளையும் அழிக்கணும், புலிகளுக்கு ஆதரவு செய்கிற மக்களையும் அழிக்கணும். புலிகளுக்கு ஆதரவு செய்கிற மற்ற புலிகள் என்றால் புலிகளில் குடும்பத்தினரையும் அழிக்கணும் என்று அவங்க போயிருந்தவர்கள். அப்போ துரோகி என்று நீங்கள் எல்லாரும் துரோகி என்று சொல்கிறதுக்கு இடம் இல்லை. நாங்கள் தான் துரோகி என்று எங்களுக்கு தான் தெரியும். ஆறு ஆறு துரோகம், எங்களோட போராட்டத்துக்கு ஆறு துரோகம் செய்து எங்களோட போராட்டத்தை இந்த நிலைமை கொண்டு விட்டவர்கள், எங்களோட மக்களை நிற்கதியாக்கப்பட்டு இன்றைக்கு அனாதரவாக விட்டதும் எந்த துரோகி என்று நாங்கள் தான் சுட்டி காட்டணும். அந்த அடிப்படையில் இப்போ எங்களுக்கு அது அல்ல தேவை. இப்போ நாங்கள் யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைக்கிறது தான் எங்களுக்கு தேவை. அப்போ இதற்குள்ளே வந்து பல கருத்து முரண்பாடு இதுக்குள்ளே என்னென்னு சொன்னால் ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்காம தமிழ் கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்து யாழ் மாநகர சபையில் 6 3/2 பெரும்பான்மை என்று சொல்லி ஒரு ஆளுக்கு இப்போ 2 வருஷமோ 1 வருஷமோ ஒரு உடன்பாட்டோட வந்து அந்த யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைச்சு மக்களில் தேவையை பூர்த்தி செய்யும் மூலமாக இவங்கள் செயல்படணுமென்று இல்லை. ஆனால் இவங்கள் இப்போ வந்து உடன்பாடுகள் தங்களோட கொள்கை ரீதியிலான உடன்பாட்டை கைவிட்டு விட்டு தாங்கள் கதிரைக்கு மட்டும்தான் ஆசைப்படுகின்றார்கள்.
இவர்கள நோக்கம் நான் ஆட்சி அமைக்கணும், நான் மாநகர சபைக்கு எங்களுடைய கட்சியில் இருக்கிற ஆறாவது ஒரு தாங்கள் நியமிக்கப்பட்ட ஆள் தான் மாநகர சபை மேயராக வரணுமன்றது தான் இவங்களுடைய கருத்து. அதாவது என்ன தமிழர் விடுதலை கூட்டணியாக இருக்கலாம், ஜனநாயக தமிழ் தேசிய மக்கள் கூட்டணியாக இருக்கலாம், இல்லை மக்கள் முன்னணியினராக இருக்கலாம், இலங்கை தமிழரசு கட்சியினராக இருக்கலாம். இவங்களோட நோக்கம் முழுக்க தாங்கள் யாழ் மாநகர சபையில் வந்து ஆட்சி செய்யணும், மேயர் தங்களில் ஒரு ஆள் தான் மேயராக வரணும். ஆனால் இதில் ஆறு மக்களுக்கு சரியாக ஒரு நியாயமான ஒரு வேலை திட்டத்தை யாழ் மாநகர சபை ஊடாக செய்யணுமன்றதை நாலு கட்சி ஒன்று சேர்ந்து ஒரு கொள்கை ரீதியிலான ஒரு உடன்பாடுக்கு வந்து அந்த தேவையை, மக்களில் தேவையை பூர்த்தி செய்யணுமென்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஆட்சிக்கு வர முதல் வாக்கெடுக்கும் வரைக்கும் தான் இவங்கள் மக்கள் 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 மக்களில் தேவைக்காக நாங்கள் கேட்குறோம், மக்களுக்காக கேட்குறோம், மக்களுக்கான ஒரு முடிவு நாங்கள் அரசாங்கத்தில் முன் வச்சிருக்கிறோம், மக்களுக்கான அரசியல் தீர்வு கிடைக்கணும். இதுதான் கதை ஆட்சிக்கு வர முன்பு. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இலங்கை தமிழரசு கட்சி எடுக்கிற முடிவு தான். அங்கால மக்கள் முன்னணியில சொல்லுவார், நாங்கள் எங்களோட கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாக நாங்கள் ஒரு உடன்பாடு வச்சு நாங்கள் எடுக்கிற முடிவுன்னு தான் சொல்லுவாங்க. சங்கு கட்சியினர் அவர்களும் அதைத்தான் சொல்ல போகிறாங்க, நாங்கள் எல்லாரும் மக்கள் பேரவையும் சங்கு கட்சி நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம், நாங்கள் எடுக்கிற முன்னணியினர் தான். அப்போ இதுக்குள்ளே வந்து இந்த விடயத்துக்குள்ளே நாங்கள் உத்து நோக்கி பார்க்க போனால் இப்போ தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இப்போ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். அப்போ அதுக்குள்ளே இருக்கிறவர்கள் யார்? சந்திரகுமார் என்றவர் யார்? அப்போ ஏற்கனவே வந்து EPDP கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எவ்வளவு குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோமோ, எவ்வளவு டக்ளஸ் குற்றச்சாட்டை வைக்கல, டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எவ்வளவு குற்றம் செய்தாரோ எங்களோட மக்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட குற்றங்கள் செய்தாரோ அது அவ்வளவும் அந்த டக்ளஸ் தேவானந்தா EPDP கட்சிக்கு தலைவராக இருந்தவர் தான் சந்திரகுமார் அவர்கள். அப்போ இன்றைக்கு அவர் எங்கே இருக்கிறார், எந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிறார்? அப்போ அதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க போனால் இவங்கள் ஒருவர் ஒருவர் கள்ளர்கள். தங்களோட அரசியல் சுய லாபத்துக்காக தாங்கள் மாறி மாறி அவர் துரோகி இவர் துரோகி அவர் துரோகி என்றோடு கடைசியாக எல்லாரும் உண்டா சேர்ந்துட்டு நின்று துரோகிகள் எல்லாம் புலிகளை மட்டும் ஒதுக்குகின்றார்கள். ஏன்னா புலிகளுக்கு அவங்களே தெரியும், புலிகள் மட்டும்தான் வேறுபட்டவர்கள், அவருக்கு புலிகளுக்கு மட்டும்தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து துரோகம் செய்து புலிகளை அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்தேன்னு சொல்லி முழு அரசியல்வாதிமாருக்கும் தெரியும். அப்போ தெரிஞ்சு கொண்டு இப்போ தாங்கள் கங்கணம் கட்டி ஆடுற அவர் துரோகி இவர் துரோகி என்றோடு இப்போ ஒன்று சேர்ந்து நின்று கொண்டு அவர் இப்போ இவரோட தமிழரசு கட்சியில் சேராமல் இருந்துட்டு பிறகு தமிழர் விடுதலை முன்னணியினரோட கூட்டு சேர்றது, பிறகு அவங்கள் வந்து ஒரு பக்கமாக நின்று கொண்டு இவங்கள் தமிழரசு கட்சி இவங்களோட தமிழர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் ஒன்று சேராமல் போய் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோட ஒன்று சேர்ற. அப்போ இவங்களுக்குள்ளேயே ஆளையால் புடுங்குப்பாடு, இப்போ ஆளையால் புடுங்குப்பாடு. மற்ற ஆறு ஆறு தங்களுக்கு தங்களோட கொள்கைக்கு, அதாவது கொள்கைக்கு அப்பால தங்களுக்கு ஏற்றவாறு தாங்கள் சொல்றதை செய்வார்கள் என்று தான் கட்சியில் பார்க்குறாங்க. ஆனால் கட்சி எல்லாரும் 4 பேரும் சேர்ந்து ஒரு உடன்பாடு வச்சு ஒரு மேயரை தீர்மானிக்கக்குள்ள ஒவ்வொரு வருஷமாகவும் தீர்மானிக்கலாம், 2 வருஷம் இல்லாட்டியும் சரி. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளை அந்த 5 வருஷ இடைக்காலத்துக்கும் ஒரு ஆளே தீர்மானிக்கலாம். அது ஒரு உடன்பாடு. அதுக்குள்ள ஒரு உடன்பாட்டு புரிந்துணர்வு கடிதம் கொண்டு 4 கட்சி சேர்ந்து ஒரு உடன்பாட்டுக்கு வந்து அது எக்ரிமெண்ட் கூட அதில் உடன்பாடு ரீதியாக எல்லாரும் கையொப்பம் வச்சு இந்த இதுக்கு யாழ் மாநகர சபைக்கு நாங்கள் 4 கட்சி தமிழர் விடுதலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் இலங்கை தமிழரசு கட்சியினரும் ஈழம் மக்கள் ஜனநாயக கட்சி EPDPயினரும் நாங்கள் எல்லாரும் தமிழர், நாங்கள் எல்லாரும் துரோகம் செய்த நாங்கள் எல்லாரும் எங்கட மக்களுக்கும் எங்கட போராட்டம் அழிகிறதுக்கும் முழு பேர் ஏதோ ஒரு விதத்தில் டக்ளஸ் தேவானந்தா யுத்த காலத்தில் இலங்கை அரசாங்கத்தோடு இருந்து அந்த நேரத்தில் இந்தியா இராணுவம் தொடக்கம் இலங்கை அரசாங்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் டக்ளஸ் தேவானந்தா துரோகம் செய்தார். அதுக்கப்புறம் இந்தியா இராணுவம் தொட்டு இலங்கை அரசாங்கத்திலேருந்து 98ஆம் ஆண்டு வரைக்கும் 98 99ஆம் ஆண்டு வரைக்கும் டெலோ பிளாட்டுகள் இந்தியா இராணுவம் தொடக்கம் இலங்கை அரசாங்கம் வரைக்கும் துரோகம் செய்தது. அதுக்கு பிறகு 2002க்கு பிறகு விடுதலை புலிகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி விட சம்பந்தர் அந்த அடுத்த வருஷம் நாங்கள் ஒரு தீர்வுக்கு வருவோம், அடுத்த வருஷம் எங்களுக்கு ஒரு கொள்கை ரீதியிலான அரசியல் தீர்வை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம் இலங்கை அரசாங்கத்தில், நாங்கள் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறோம், நிச்சயமாக எங்களோட தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை பெற்றுத்தருவோம் பெற்றுத்தருவோம் என்று ஒரு துரோகத்தை செய்து செய்து அவர் இறந்து போனார். அதுக்கு பிறகு இந்த சுமந்திரன் என்றவர் வந்து அப்போ அந்த நேரம் யுத்தம் இருக்க செய்த துரோகத்துக்கு அப்பால EPDP டெலோபிளாட்டு எல்லாத்துக்கும் அப்பால இப்போ செய்கிற துரோகம் இன்றைக்கு ஏற்கனவே லக்ஷ்மண் கதிரவன் நீலன் திருச்செல்வனாக்கள் செய்த துரோகத்தை விட இப்போ செய்கிற மிகப்பெரிய துரோகம் சுமந்திரன். சுமந்திரன் இன்றைக்கு தமிழ் கட்சிகள் ஒன்று சேர சுமந்திரன் ஒரு காலமும் விடாது. அப்போ இதுக்கு தமிழரசு கட்சிக்குள்ளே பூந்தாதான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே சுமந்திரன் பூந்து ஏற்கனவே சம்பந்தர் ஐயா ஓரளவு அவர வயசு போகிறக்கிட்டோ அவர் சாகிற நிலைமைக்கு வரக்கிட்டோ நிலைமை மாறிட்டு தமிழரசு கட்சி அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் சம்பந்தர் ஐயா அவர்களும் சேனாதிராசா ஐயா அவர்களும் ஓரளவு நம்ம புரிஞ்சு கொண்டு இனி சாகிற நேரத்திலேயாவது மக்களுக்கு எதுவும் செய்யணும் என்று புரிஞ்சு கொண்டு வரக்க சுமந்திரன் விடலை. அதுக்குள்ளே இருந்து சுமந்திரன் பிடிச்சது பாலை பிடிச்சி தான் தலையை பிடிக்கணும் என்று முடிவெடுத்து சம்பந்தர் ஐயா எப்போ சாகுவார் எப்போ சாகுவார் என்று சொல்லி முடிஞ்சு தான் தலைமையை பிடிக்கணும் என்று இருந்து பிறகு அவர் செத்ததுக்கு பிறகு தலைமைக்கு சண்டை நடந்தது திருவண்ணாமலையில்.
ஒரு மாநாட்டில் தமிழரசு கட்சிக்கு ஆறு தலைவர் என்று சொல்லி வாக்கெடுப்பு செய்தார்கள். ஸ்ரீதரன் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் வாக்கெடுப்பு செய்து அதில் ஸ்ரீதரன் தலைவர் என்று சொல்லி கொஞ்சம் 3-2 பெரும்பான்மை வந்து. ஆனால் ஸ்ரீதரனுக்கு எதுவுமே நடக்கலை. அதுக்கும் காரணம் ஸ்ரீதரன் வார சுமந்திரனுக்கு விருப்பம் தான். ஆனால் சுமந்திரனை மேவி செயல்படுற அளவுக்கு ஸ்ரீதரனால் கூட இயலாது. கேட்டால் பிரின்சிபல்ன்றாங்க, படிச்சன்றாங்க. அதுக்கு அப்புறம் என்ன, வவுனியாவில் சத்தியலிங்கத்தில் ஆஃபீஸில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி ஒரு எல்லா சேர்ந்து தமிழரசு கட்சி உறுப்பினர் எல்லாரும் சேர்ந்து தலைவர் தெரிவு ஒன்று நடந்தது. அதில் அந்த சிவிகே சிவஞானம் அவர்களை தெரிவு செய்தார்கள். ஆறு அதுக்குள்ளே தங்களுக்குள்ளே அது இப்போ சுமந்திரனும் சாணக்கியனும் எடுத்த முடிவு. அதுக்குள்ளே ஸ்ரீதரன் இருந்தது, சத்தியலிங்கம் அவர்களும் இருந்தது, சால்ஸ் அவர்களும் இருந்தாங்க. தமிழரசு கட்சி உறுப்பினர்கள், தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் தான் மிகப்பெரிய மோசமான ஒரு இனி வருங்காலத்தில் எங்கிற தமிழ் மக்களுக்கு செய்கிற துரோகங்கள் முழுக்க அந்த உறுப்பினர்கள் அந்த கிராம மட்டத்திலிருந்து மக்களுக்கு வாக்கெடுத்து நாங்கள் வீடு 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 என்று சொல்லி வாக்கெடுத்து தமிழரசு கட்சியை வலுப்பெற வச்சு சுமந்திரனுக்கு அதிகாரத்தை கொடுக்குற அந்த உறுப்பினர்கள், கிராம மட்டத்தில் இருக்கிற உறுப்பினர்கள், இவங்களை ஒரு காலம் மக்கள் மன்னிக்க முடியாது. இருந்தும் இப்போ எங்களுக்கு தேவை ஆட்சி. முதல் நடந்து நடந்து முடிஞ்சு இப்போ நாங்கள் ஆட்சியை அமைக்கணுமன்றதுக்காக நாங்கள் அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்போ வவுனியாவில் ஒரு கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டு சிவிகே சிவஞானம் அவர்களை தலைவராக்கி விட்டதில் பார்லமெண்ட் உறுப்பினர், முன்னாள் பார்லமெண்ட் உறுப்பினர் சிவமோகன் டிஎம்ஓ அவர்கள் அதிலிருந்து வெளியே வந்து ஒரு ஊடக சந்திப்பை வைக்கிறார். தங்களுக்கு உடன்பாடு இல்லாத தலைவரை தங்களுடைய முன்மொழிதல் இல்லாமல் சுமந்திரன் அவர்கள் தன்னிச்சையாக சிவி சிவஞானம் அவர்களை தலைவராக்குறது எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு முன்னாள் பார்லமெண்ட் உறுப்பினர் சிவமோகன் அவர்கள் வெளியில் வாரார். அப்போ இவங்களெல்லாம் வெளியில் வராமல் உள்ளுக்குள்ளே இருந்து வெளியில் வந்தவர்கள், தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருந்து வெளியில் வந்தவர் உள்ளுக்கு இருந்து எதிர்த்து அவங்கள் அந்த உடன்பாட்டுக்கு தங்களுடைய தன்னிச்சையாக தாங்கள் முடிவெடுத்து சுமந்திரன் சாணக்கியன் அவர்கள் ஒரு தலைவரை உருவாக்குறார் என்று சொல்லி சொன்னால் அதுக்குள்ளே இருந்து கொண்டே சிவமோகனாக்கள் ஒரு எதிர்ப்பை அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கிற உறுப்பினர்களை வச்சு ஒரு எதிர்ப்பை கொடுத்து ஒரு வழக்கு தாக்குதல் செய்யலாம். செய்து இந்த கட்சிக்குள்ளே ஒரு ஒற்றுமையில் கட்சி ரீதியான கொள்கை ரீதியிலான கட்சி எடுத்த முடிவுக்கு எல்லா சம்மதமும் இல்லாமல் முடிவெடுத்து தன்னிச்சையாக சுமந்திரன் செயல்படுற அளவுக்கு இருக்குது. இதிலிருந்து ஒன்று தமிழரசு கட்சியில இருந்து சுமந்திரன் அவர்களை வெளியேற்றணும், அல்லது சுமந்திரன்கிட்ட இருந்து பதவிகளை பறித்து ஏனைய மற்ற ஆளுக்கு இந்த பதவி நிலை வழங்கப்பட வேணும்னு சொல்லி உள்ளுக்குள்ளே இருந்து செயல்பட வேணுமென்ற எண்ணம் டிஎம்ஓ ஆக்கள் சோமோகன் அவர்களுக்கும் இல்லை. அவர்களும் படித்த முட்டாள்கள் மாதிரி வெளியில் வாரார்கள். வந்தால் அது வெளியில் போக வைக்கிறது தான் சுமந்திரன் நோக்கம். அடிப்படை நோக்கமே படித்தவர்கள் யார் இருந்தாலும் அவங்க டாக்டர், அவங்க நல்ல ஞானி, நல்ல திறமை வாய்ந்தவர்கள் தான், அவங்கள வெளியேற்றுறது தான் சுமந்திரன் நோக்கம். இப்போ இதுக்கு மாறாக தண்டை சொல்ல கேட்டு நடக்கக்கூடிய ஒரு ஆள் ஆறு சாணக்கியனை தனக்கு சிஷியனா வச்சுக்கொண்டு செயல்பட்டு கொண்டு வருகின்றார் சுமந்திரன். அப்போ அது இருக்கட்டும், எங்களுக்கு அந்த ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இப்போ வந்த விடயம் என்னவென்றால், உண்மையிலே இதை நாங்கள் இப்போ உத்து நோக்கி பார்த்தா அண்மையில் நடந்த யாழ் மாநகர சபையில் தான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த மாநகர சபை மேயரை அமைக்கிறதுல கடும் பிரச்சனை போய்கொண்டிருக்குது. இப்போ ஆறு இதில் தீர்மானம் எடுத்து ஆறு யாழ் மாநகர சபை மேயரை அமைச்சு எங்களோட மக்களுக்கான யாழ் மாவட்டத்தில் ஒரு வேலை திட்டத்தை முன் வச்சு கொண்டு வர போகிறார்கள்னு கடவுளுக்கு தான் தெரியும். அந்த அடிப்படையில் உண்மையிலே ஏனைய விடயங்களை நாங்கள் இப்போ இதில் திரும்பி பார்க்கக்குள்ள உண்மையில் இலங்கை தமிழரசு கட்சி சுமந்திரன் அவர்கள் சொல்கிறார், CVK Sivagnanam அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவை நேரடியாக அவற்றை அலுவலகத்திலே சிறி தியேட்டரிலே போய் சந்திக்க வச்சது அவர் எடுத்த முடிவு தலைவர். ஆனால் அதை வந்து விமர்சிப்பவர்களுக்கு அவர் ஒரு பதில் சொல்கிறார் சுமந்திரன் அவர்கள். அது தலைவர் எங்களோட கட்சி ரீதியாக எடுத்த முடிவுக்கு தலைவர் போய் சந்தித்து டக்ளஸ் தேவானந்தா அவரோட ஆதரவை கேட்டுன்னு சொல்லி. அதல்ல, இப்போ நாங்களும் சிந்திச்சு பார்த்தால் இது வந்து இந்த திட்டமுடல் சகலதுக்கும் உரு அமைச்சு இதை நடைமுறைப்படுத்தப்படி சொல்றது வந்து சுமந்திரன் கூற்றுத்தான் இது. சுமந்திரன் சொல்லி எப்படி சொல்றாருன்னா, CVK Sivagnanam அவர்கள்ட்ட நான் டக்ளஸ்கிட்ட வந்தால் இப்போ மக்கள் மத்தியில் எங்களுக்கு அடுத்த மாகாண சபைக்கு பொதுத்தேர்தல் மக்களால் ஒதுக்கப்பட்டுவோம் தமிழரசு கட்சி, நான் இதுக்குள்ளே இருக்கணும், நீங்கள் தான் டக்ளஸ் தேவானந்தாட்ட போய் ஒரு அந்த ஒரு இணக்கப்பாடு ஒன்று வச்சு நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு ஆதரவை தர சொல்லி கேட்கணுமென்று திட்டம் போட்டு கொடுக்குறார் CVK Sivagnanam அவர்களுக்கு. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், ஆண் மாடும் தெரியா பெண் மாடும் தெரியா CVK Sivagnanam அவர்களுக்கு. அவரை அடுத்து தலைவராக்குனது சுமந்திரன்ட பொம்மை, கை பொம்மை. தான் என்னத்தை சொன்னாலும் ஆ ஆ ஆண்டு தலையாட்டுறதுக்கு தான் CVK சிவஞானத்தை சுமந்திரன் உள்வாங்கினதுன்றதை நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் சுமந்திரனுக்கு தெரியாமல் தமிழரசு கட்சிக்குள்ள ஒரு அணுவும் அசையாது. அங்கே தங்களோட கட்சி எடுத்த முடிவு, கட்சி எடுத்த கொள்கையின் ரீதியிலான முடிவில் தான் டக்ளஸ் தேவானந்தாட்ட தாங்கள் போனது ஆதரவு தெரிவிக்க. மற்ற நான் சொல்கிறேன், டக்ளஸ் தேவானந்தாட்ட போனதை பற்றி நான் பிள்ளையா சொல்லலை. வடமாநிலத்தில் தமிழ் கட்சியோட சேர்ந்து ஆதரவு தெரிவிக்கத்தான் பண்ணு. இன்றைக்கு வந்து ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள சுமந்திரனை விட டக்ளஸ் தேவானந்தா பரவாயில்லை. என்னடா யுத்த காலத்தில் சத்தம் போட்ட யுத்தம் செய்தால் டக்ளஸ் தேவானந்தா. சத்தம் போட்ட யுத்தம்ண்டா துப்பாக்கி முனையில் யுத்தம் செய்தது புலிகளுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக செய்த துரோகம் டக்ளஸ் தேவானந்தா. சத்தம் இல்லாத யுத்தம் செய்கிறது எங்கட மக்களை அழிக்கிறதுக்கும் எங்கட கட்சி அரசியல் தமிழ் மக்களில் பிரதிநிதித்துவத்தை அளிக்கிறதும் சுமந்திரன். சத்தம் இல்லாத யுத்தம் விளங்கிட்டா? அது சத்தம் போட்ட யுத்தம், இது சத்தம் இல்லாத ஒரு யுத்தம் செய்கிற இது சுமந்திரன். இந்த விஷயத்தில் ஒப்பிட்டு பார்க்க டக்ளஸை விட சுமந்திரன் 100க்கு 1000 வீதம் பச்சை துரோகி.
அதை நாங்கள் சொல்கிறோம். சரி, அது ஓகே. அது இப்போ எங்களோட மக்கள் எடுக்கிற முடிவு. இனி வார மாகாண தேர்தல்லையோ இல்லை பொது தேர்தல்லையோ மக்கள் எடுக்கிற முடிவு. ஆனால் மக்களும் தமிழரசு கட்சியை இனி வார கட்டம் ஒரு பாடம் புரட்டோணும். மக்கள் பாடம் புரட்டி தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரனை வெளியேற வைக்கணும், அல்லது அவற்றை பதவி நிலையை பறித்து அவரை உறுப்பினராக்கி விடணும். இல்லையெனில் தமிழரசு கட்சியை ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் புறக்கணிக்கிற கட்டம். அது இப்போ புலத்திலையும் தீர்மானம் நடக்குது. அதே மாதிரி தாயத்திலையும் எல்லா போராளிகளுக்குள்ளேயும் சில சில சிவில் அமைப்புகளையும் தீர்மானம் நடக்குது. மக்களுக்கான விழிப்புணர்வு, தமிழரசு கட்சியை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறதுக்கு அல்லது சுமந்திரனை வெளியேற்றுறது, இதுதான் முடிவு. அல்லது அவருக்கு எந்த விதமான ஊடக பேச்சோ ஒரு பொதுச் செயலாளரோ எதுவுமே இல்லை. ஏன் பொதுச் செயலாளராக சிறிதரன் இருக்க இயலாதா? ஏன் தகுதி இல்லையா? ஏன் வேறு ஆட்கள் இல்லையா? தமிழரசு கட்சிக்குள்ளே பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய தகுதி ஒருவருக்கும் இல்லையா? அப்போ சுமந்திரன் மண்ணுக்கு தானே. சுமந்திரனுக்கு 4 பதவியை கொடுத்தாலும் செய்யும். ஏன்னா அவனோட நோக்கமே தான் தான் அதை ஃபுல்லாக வழி நடத்துறதும், அதுக்கப்புறம் கூட்டமைப்பை எவ்வாறு அழிச்சாங்களோ அதே மாதிரி தமிழரசு கட்சி அழிக்கணும்னு அவரோட நோக்கம். அது இருக்கட்டும். நான் சொல்ல வந்த விடயத்தை வாரன். CVK Sivagnanam அவர்களுக்கு திட்டம் போட்டு சகலதையும் கொடுத்து டக்ளஸ் தேவானந்தா சந்திக்க வச்சுட்டு அவர் ஒரு ஊடக சந்திப்பில் சொல்கிறார் சுமந்திரன் அவர்கள், அது கொள்கை ரீதியிலான எடுத்த முடிவு, கட்சி எடுத்த முடிவு தான், எங்களோட தலைவர் போய் சந்திக்கிறார். இதை விமர்சனம் யாரும் செய்ய இயலாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் போய்த்தான் அவற்றை ஒரு சந்திச்சிருக்கிறோம். ஆனால் வேறு இடத்துல சந்திக்கத்தான் நாங்கள் வீட்டில் சந்திப்போம் என்று தான் டக்ளஸ் தேவானந்தாவோட ஒரு பேச்சு தொலைபேசி மூலமாக நாங்கள் கதைச்ச நாங்கள். ஆனால் அவர் அலுவலகத்தில் சிறு தியேட்டர்லேயே போய் சந்திக்க வேண்டிய நிலைமை வந்து போய் சந்திச்சேன். அப்போ இந்த விஷயத்தில் நான் சொல்கிறேன், இதில் டக்ளஸ் தேவானந்தா ஒரு கிங். அந்த ஆள் என்னன்னு சொன்னால் அந்த ஆள் இருமாப்பா தான் இருந்திருக்கு. ஆனால் தமிழரசு கட்சி தேடி போய் சந்திச்சிருக்கு. 13 ஆசனம் வச்சும் 4 ஆசனம் உள்ள டக்ளஸ் தேவானந்தாவை போய் தேடி சந்தித்து ஆதரவு கேட்டிருக்கு. அப்போ இந்த விஷயத்தில் மண்டிக்கிட்டுன்னு தான் சொல்லாமல் பிறகு சவால் போட்டு கதைக்கலாம். மண்டிக்கிட்டு தான் போய் சந்திச்சிருக்கிறீங்க. ஆனால் இதில் எந்த அளவுக்கு டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட ஆதரவும் தமிழரசு கட்சியோட ஆதரவும் உடன்பாட்டுக்கு வருதோ அது பொறுத்திருந்து பார்ப்போம் நிச்சயமாக. அதே மாதிரி இப்போ எங்களுக்கு வடமாகாணத்தில் தமிழ் கட்சிகள் அது இப்போ துரோகங்களுக்கு அப்பால் யாழ் மாநகர சபையை ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைச்சு எங்களோட மக்களுக்கான சேவையை செய்யணும் என்று புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் சார்பாக செயலாளர் நாயம் ஐயா கந்தசாமி இன்பராசா ஆகிய நாம் கேட்டுக்கொண்டு, கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியும் தமிழரசு கட்சியும் இன்றைக்கு உடன்பாடு செய்து ஆட்சி அமைச்சிருக்கின்றார்கள். உண்மையில் கடந்த காலங்களிலே நல்லாட்சி அரசாங்கம் இருக்கக்கூடிய 11 ஆசனம் இருந்தும் கிழக்கு மாகாணத்தை தாரவார்த்தது இந்த தமிழரசு கட்சி. கிழக்கு மாகாணத்தை முதலமைச்சராக 11 ஆசனம் தமிழரசு கட்சிக்கு இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி இப்போ தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருந்து 11 ஆசனம், 7 ஆசனம் உள்ள முஸ்லீம் கட்சிக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு கிழக்கு மாகாண முதல்வர் ஆட்சி அமைக்கிறதுக்கு காசை வாங்கிட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த இருக்கிற சுமந்திரன் உட்பட, ஸ்ரீதரன் உட்பட, சால்ஸ் உட்பட, செல்வம் அடைக்கலநாதன் உட்பட முழு பேரும் கூட்டமைப்புலாம் இருந்தவங்க. நல்லாட்சி அரசாங்கம் இருக்க இந்த 14 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கிழக்கு மாகாணத்தை தாரவார்த்தவர்கள். அதே போன்று இனிமேலும் தாரவாக்கக்கூடாதுன்றதை நாங்கள் இந்த நீங்கள் இப்போ தமிழரசு கட்சியும் முஸ்லீம் காங்கிரஸும் நீங்கள் ஒரு உடன்பாடு வச்சு நீங்கள் செயல்படுங்க. இன்றைக்கு 3ல் 2 பெரும்பான்மை ஆட்சி அமைக்கணும்னா 2 வருஷம் தமிழ் கட்சிக்கு, தமிழரசு கட்சிக்கு, 2 வருஷம் முஸ்லீம் கட்சிக்கு, அது ஓகே. அதை விட்டுட்டு 4 வருஷமும் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு 11 ஆசனம் இருந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு 7 ஆசனம் உள்ள முஸ்லீம் கட்சிக்கு ஆதரவு வழங்கி 5 வருஷமும் முதலமைச்சராக இஸ்லாமிய முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினராக முதலமைச்சராக இருந்தது கிழக்கு மாகாணத்தில். அப்போ உள்ளால காசை வாங்கிட்டு, ஆனால் மக்களுக்கு சொன்னார்கள் 2 2 வருஷம் தான் நாங்கள் ஒரு உடன்பாடு வச்சுருக்கோம், ஆனால் 5 வருஷமும் அவங்க தான் இருந்தார். அதே மாதிரி தான் இப்போ தமிழரசு கட்சி கிழக்கு மாகாணத்தில் முஸ்லீம் காங்கிரஸோட ஒரு உடன்பாடு வச்சிருக்குமென்ட்டு நினைக்கிறேன். நான் காசுக்கு உள்ளால விலை போயிடுவாங்க என்றதை சொல்கிறேன். இதில் மக்கள் விழிப்பாக இருக்கணும், ஏனைய கட்சிகளும் விழிப்பாக இருக்கணும். இதே தமிழரசு கட்சியிலேருந்து பிரிஞ்சாக்கள் தான் அந்த இப்போ கூட்டமைப்பு சங்க கட்சி அது இதுன்னு சொல்லி வந்திருக்கிற இதே தமிழரசு கட்சியில் சுமந்திரனுக்கும் சம்பந்தருக்கும் ஆமா போட்டு காசு வாங்கினாக்கள் தான் அவ்வளோ பேரும் இப்போ. அப்போ எங்களை அதைத்தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அரசியல்வாதி மாதிரி எவரும் துரோகி என்று சொல்ல இயலாது. மற்றவனை ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் துரோகி என்று சொல்லலாம். துரோகி என்று சொல்லி சுட்டி காட்ட வேண்டிய ஆட்கள் நாங்கள் மட்டும்தான். எங்களுக்கு தான் அடித்தவங்க, எங்களுக்கு தான் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அடிச்ச, இப்போ மக்களுக்கு அடிக்கிறீங்க எங்களையும் சேர்த்து என்று சொல்லி நாங்கள் ஒரு ஆள் தான் துரோகி என்று சொல்ல உங்களுக்கு சுட்டி காட்ட வேண்டிய ஆட்கள். நீங்கள் துரோகி என்று ஆளையால் அரசியலுக்காக பேசிட்டு இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறீங்க. ஒன்று சேர்ந்து நின்று ஆட்சி அமைச்சு எங்களோட தமிழருக்கு நல்லது கிடைக்கணும்னா நாங்களும் அதுக்கு சம்மதம் தான், அதுக்கும் ஆதரவை தெரிவிக்கலாம். இல்லையெனில் நீங்கள் உங்களுக்குள்ள உண்டு அரசியலுக்காக மட்டும் உங்களோட கதிரைக்காக மட்டும் நீங்கள் ஆட்சி அமைச்சு பதவியை தக்க வச்சு கொண்டு காலம் பூரா இருந்து தாங்கள் தான் கதிரையில் இருக்கணும், மக்களை ஏமாற்றி கொண்டே இருக்கணும், மக்களுக்கான அங்கீகாரம், மக்களுக்கான ஒரு முயற்சி, மக்களுக்கான ஒரு திட்டத்தில் நீங்கள் ஈடுபடாமல் விட்டால் நிச்சயம் மக்கள் என்று ஒரு நாளைக்கு உங்களுக்கு பதிலடி தருவார்கள். அதுக்கு நாங்கள் என்று ஒரு எந்த நேரத்திலையும் நாங்கள் அதுக்கு மக்கள பக்கம் நாங்கள் இருந்து அதுக்கு உறுதுணையாக இருப்போம் என்றதனை சொல்லிக்கொண்டு உண்மையிலே யாழ் மாநகர சபை மேயர் ஆவாரத்துக்கு தமிழ் கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் ஒரு நிலைக்கு வந்து எங்களோட யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைச்சு எங்களோட தமிழ் மக்களோட வேண்டுதல் அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து மீண்டும் என்ன எங்களோட யாழ்ப்பாணத்தை நல்ல ஒரு வழிப்படுத்தணுமன்றதையும் கேட்டுக்கொண்டு இதில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.